வணக்கம் என் சொந்தங்களே, நீங்கள் இணைந்திருப்பது தமிழர் வானொலியின் கன்னி Tamil நிகழ்ச்சியில் நான் உங்கள் தோழி திவ்யா. இந்த கன்னி Tamil நிகழ்ச்சியில நிறைய கவிதைகளை கேட்டுட்டு வரோம். அதுவும் அவங்க படைப்புகள்ல கவிஞர்கள் நமக்காக பரிசளித்த கவிதையை என்னோட குரல்ல கேட்டுட்டு வரீங்க. இன்னைக்கு ஒரு புதிய முயற்சியால் நம்ம கவிஞர்களை நேரலையில சந்திக்க போறோம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா மெடோனா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில இருக்கோம். அங்க இருக்க கவிஞர்களை சந்திச்சு அவங்க குரலால நிறைய கவிதைகளை கேட்க போறோம். வாருங்கள் நண்பர்களே. வணக்கம் என் சொந்தங்களே, நீங்கள் இணைந்திருப்பது தமிழர் வானொலியின் கன்னி Tamil நிகழ்ச்சியில நான் உங்க தோழி திவ்யா. தமிழை தலைகீழாக பார்த்தாலும் தமிழாகத்தான் தெரியும். நீங்களும் தலைகீழாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். நம்ம இந்த கன்னி Tamil நிகழ்ச்சி எதுக்காக ஒளிபரப்பு பண்றோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். புது கவிஞர்கள் அவங்களுடைய கவிதைகளை நமக்காக பரிசளித்து கொண்டே தான் இருக்காங்க. இன்னும் மேன்மேலும் புது கவிஞர்கள் உருவாகணும் அப்படின்றது தான் இந்த கன்னி தமிழோட முக்கிய நோக்கம். அப்படிப்பட்ட புது கவிஞர்களை இன்னைக்கு நம்ம நேரலையில பார்க்க போறோம். புது கவிஞர் நமக்காக கவிதை படைக்க தயாரா இருக்காங்க. வாங்க நம்ம அவங்க கவிதையை கேட்கலாம். உங்க பேரு?
என் பேர் ஜுவின்ஷா.
எந்த துறை?
நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்.
உங்களுக்கு ஏன் Tamil மேல இவ்வளோ ஆர்வம்?
எனக்கு Tamil ரொம்ப பிடிக்கும். இங்கிலீஷ் மீடியம்லேயே படித்து வந்ததுனால Tamil எப்படி இருக்கும், அதை படித்து தான் பார்ப்போமே அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் நான் கவிதை எழுதவே முதல்ல தொடங்கினது.
ஓ, சூப்பர் சூப்பர். கணினித்துறை மாணவி கவிதை எழுதியிருக்காங்களாம், எவ்வளோ அருமையா இருக்கு. சரி, உங்க கவிதையை சொல்றீங்களா?
கண்டிப்பாக. பனிக்குடம் உடைந்து கருவறை கடந்த நொடியிலிருந்தே அவளுக்கான போராட்டம் துவங்கியது. அவளும் ஒரு உயிருள்ள சிசுதான், விளையாட்டு பொருள் அல்ல. அவளும் ஒரு உயிருள்ள சிசுதான், விளையாட்டு பொருள் அல்ல. வளரும் பருவத்தில் பருந்துகள் ஏராளம். பூப்பெய்திய நாளில் தீட்டென ஒதுக்கியதில் தொடங்கும் கட்டுப்பாடு. பள்ளியோ கல்லூரியோ பயிலும் வயதில் காமத்தழுவல்களில் சுதாரித்து மீள்வதில் மறுஜென்மம் எடுக்கிறாள். இன்றைய தேதியில் வீடொன்றில் பெற்றோரிடம் அச்சம் கொள்கிறாள் தன் பாதுகாப்பு கருதியவள். பணிக்கு செல்லும் வழியில் பேருந்து தீண்டல்கள், அலுவலகத்தில் சிறு ஆடை விலகலும் கூட இணையத்தில் வைரலானது. எங்கும் ஆபாசம், எதிலும் மோகம், தறிகெட்டு போனது. மேலும் எழுதிட எண்ணுகிறேன், ஏனோ எழுத்தாணி உடைந்திருக்கிறது மனதோடு சேர்ந்து.
எவ்வளவு அருமையான வரிகள் கேட்டீங்களா? அவங்களோட கவிதைகளை கேட்கும்போது பெண்ணோட நிலைமை, வீட்டில் இருக்கும்போது அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வெளியில வராங்க அப்படின்றத அவங்க கவிதை வரிகளால அழகாக சொல்லியிருக்காங்க. சமூக வலைதளத்திலையும் பெண்களை பத்தி தவறாதான் சித்தரிக்கப்படுது. இனிமேலாவது இந்த கவிதைகளை கேட்டாது பெண்களை எல்லாருமே மதிக்க கத்துக்கங்க. கவிஞர் ஜுவின்ஷா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நீங்க இன்னும் மேன்மேலும் நிறைய கவிதைகள் எழுதணும்னு எங்க தமிழர் வானொலி சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
நமக்காக மற்றொரு கவிஞர் இன்னொரு கவிதையை படைக்க தயாரா இருக்காங்க. வாங்க கேட்கலாம். உங்க பேரு?
ஜெயந்தி.
நீங்க எந்த department?
Computer science department.
ஓ, கணினி அறிவியல்ல கவிதை புலவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க. சரி, உங்க கவிதையை சொல்றீங்களா? கேட்கலாம்.
உரிமை இல்லாதவரிடம் மட்டுமல்ல, உரிமை உள்ளவரிடமும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். ஏனென்றால் மிஞ்சுவது ஏமாற்றம் மட்டும்தான்.
கேட்டிங்களா வரிகளை? உரிமை இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் நம்மளோட எதிர்பார்ப்புகள் இருக்கணும் அப்படின்னு அவங்க கவிதை வரிகள்ல அழகா சொல்லியிருக்காங்க. நீங்க இன்னும் நிறைய கவிதைகள் எழுதணும்னு எங்க தமிழர் வானொலி சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றொரு கவிஞரின் கவிதையை கேட்கலாம். உங்க பேரு?
மீனாட்சி.
நீங்க எந்த டிபார்ட்மெண்ட்?
Tamil துறை.
ஓ, Tamil துறையா? உங்களுக்கு Tamil மேல ஏன் இவ்வளவு ஆசை?
எனக்கு தமிழ்னா ரொம்ப பிடிக்கும். நான் Tamil துறைன்றனால எனக்கு தமிழில் கவிதை எழுதுறது வந்து ரொம்ப பிடிக்கும்.
ஓ, சூப்பர் சூப்பர். உங்களோட கவிதையை சொல்றீங்களா?
பெண்களின் முன்னேற்றம். பெண்கள் நம் நாட்டின் கண்கள். பெண்களை மதித்து மனப்புண்களை அழிப்போம். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்ற புரட்சி கவிஞனின் பொன்னான வரிகள் பலித்தது இந்த பாரினில். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பெதற்கு என்ற காலம் போய் உலகை ஆள பிறந்தவர்கள் பெண்கள் என அவயம் அனைத்தும் அறியச் செய்தவர்கள். இப்பூமியில் பிறக்கும் போதே பெண்கள் புரட்சியாளராகவே பிறக்கிறார்கள். பெண்களுக்கு இரு மனம், ஒன்று பூக்கடை, மற்றொன்று சாக்கடை என சொல்வதை கேட்டிருப்போம். ஆனால் இன்று பெண்கள் பிறக்கும் போதே சாதனை சரித்திரம் படைக்கவும், பூவும் புயல் வீசும் என காட்டவும், விதையிட்ட இடத்தில் விருட்சமாகவும், விளக்கொளியில் மடியும் விட்டில் பூச்சிகளாக இல்லாமல் விடியலை தேடும் விண்மீன்களாகவே பிறக்கிறார்கள். பெண்ணடிமை பேணிய விஷவித்தகர்கள் வீழ்ந்தொழிந்தனர் என பாருலகை ஆள வந்த பெண்களுக்கு புத்துணர்ச்சி தருவோம். 7 பருவ மங்கையரான பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம் பெண் என அனைவரையும் ஏற்றம் பெறச் செய்வோம். ஆடவரின் ஊனக்கண்களில் உள்ள துரும்பை அகற்றி ஆணுக்கு நிகர் பெண்களை என்ற மந்திரச் சொல் அறிவோம்.
இவங்களோட கவிதைகளை கேட்டிங்களா? எவ்வளோ அருமையா இருந்துச்சு. பெண்களோட முன்னேற்றம் எப்படிலாம் இருக்குன்னு அவங்களோட கவிதை வரிகளால நமக்கு அழகா சொல்லியிருக்காங்க. பெண்களோட பருவநிலை பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண், அந்த 7 பருவநிலையை அவங்களோட கவிதை வரிகளால அழகா சொல்லியிருந்தாங்க. ஆணுக்கு நிகர் பெண் அப்படின்றதையும் கவிதை வரிகள்ல அழுத்தமா சொல்லியிருந்தாங்க. பெண்ணை எல்லாருமே மதிக்க கத்துக்கங்க. இந்த கவிதை படைத்த கவிஞர் மீனா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நீங்க இன்னும் நிறைய கவிதைகள் எழுதணும்னு எங்க தமிழர் வானொலி சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
மெடோனா கல்லூரி மாணவிகள் கிட்ட கவிதைகள் கேட்டுட்டு இருக்கோம். மாணவிகள்னு சொல்றதை விட கவிஞர்கள் கிட்ட கவிதை கேட்டுட்டு இருக்கோம். நமக்கு மற்றொரு கவிஞர் இன்னொரு கவிதைகளை சொல்றதுக்காக ரெடியா இருக்காங்க. வாங்க கேட்கலாம்.
உங்கள் பேர்?
என் பேர் ஸ்ருதி.
ஸ்ருதியா? ஓகே. எந்த டிபார்ட்மெண்ட்?
நான் ஐடி டிபார்ட்மெண்ட்லேருந்து வரேன்.
ஓ, ஐடியிலேருந்து கவிதை சொல்ல வரீங்களா? ஏன் உங்களுக்கு Tamil மேலே இவ்வளோ ஆர்வம்?
எனக்கு தமிழே சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. நான் வந்து மேக்ஸிமம் இங்கிலீஷ் நான் போயம்ஸ் அந்த மாதிரி தான் ரைட் பண்ணுவேன், எழுதுவேன். ஸோ இதெல்லாம் வந்து திங்க் தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி பார்க்கலாம் அப்படி சொல்லி இது ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக ஒரு கெஸ் கிடச்சிச்சு. ஸோ அதனால் வந்து ட்ரை பண்ணலாம் சொல்லி ட்ரை பண்ணியிருக்கேன்.
உங்களுக்கு எப்படி தமிழில் ஆர்வம் வந்திருக்கு?
இல்லை, நான் மேக்ஸிமம் வந்து ஐடி அந்த இங்கிலீஷ்லேயே வந்து நான் நிறைய போயம்ஸ் அந்த மாதிரி எழுதுவேன். ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக வந்து சர்க்கிள் எல்லாம் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணாங்க, இதே தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு. ஸோ அந்த ஐடியாவில் வந்து கொஞ்சம் கெஸ் பண்ணி நான் தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன்.
ஓ, சூப்பர் சூப்பர். இங்கிலீஷில் கவிதை எழுதி அதை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கீங்க. உங்கள் கவிதையை கேட்க நாங்கள் ரொம்பவே ஆர்வமாக இருக்கோம். நீங்கள் கவிதையை சொல்கிறீங்களா?
சேர்ப்பது மிக கடினம், செலவு செய்வது மிக எளிது. பணம் மட்டுமல்ல, அடுத்தவர் உள்ளத்தில் நாம் சேர்த்து வைக்கும் நல்ல எண்ணம் கூட.
கேட்டிங்களா இவங்களோட கவிதையை? சேர்ப்பது மிக கடினம். ஆமாம், சேமிப்பு பண்ணுறது ரொம்ப கஷ்டம் தானே. ஆனால் அதை செலவு பண்ணுறது ரொம்பவே எளிமையான விஷயம். அதை தான் அவங்களோட கவிதை வரிகளில் சொல்லியிருக்காங்க. அன்பு தான் இந்த வாழ்க்கையில் ரொம்பவே முக்கியம். நம்ம கூட அதிகமாக கேட்டிருக்கோமே, அன்பால் ஜெயிக்க முடியும், அன்பால் ஜெயிக்க முடியணும். கண்டிப்பாக அன்பால் நம்மளால் ஜெயிக்க முடியும். அதைத்தான் அவங்க கவிதையில் அழகாக சொல்லியிருக்காங்க. இவ்வளோ அழகான கவிதை படைத்த ஸ்ருதி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நீங்கள் இன்னும் நிறைய கவிதைகளை எழுதணும்னு எங்கள் தமிழர் வானொலி சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you so much.
புது கவிஞர்களின் கவிதைகளை கேட்டுக்கொண்டு வருகிறோம். மேலும் ஒரு கவிஞர் நமக்காக புது கவிதைகளை படைக்கிறதுக்காக ரெடியா இருக்காங்க. வாங்க கேட்கலாம். உங்க பேரு?
செல்வமணி.
நீங்க எந்த department?
Computer science department.
கணினி அறிவியல் தானா? ஏன் உங்களுக்கு Tamil மீது இவ்வளோ ஆர்வமா இருக்கு? ஏன் எதனால கவிதை எழுதணும்னு தோணுச்சுன்னு சொல்றீங்களா?
அப்பா தான் என்கரேஜ் பண்ணாங்க. மொதல் நல்லா பேச்சு போட்டி, கவிதை போட்டிலாம் கலந்துக்கிட்டேன். அப்போ ஃபஸ்ட்டு வந்து சொதப்பலில் தான் முடிஞ்சிச்சு. அப்புறம் அப்பா என்கரேஜ் பண்ணாங்க. நல்லா சொன்னேன் மேடையில் ஏறி. அப்புறம் எங்கள் அம்மாங்கள், Tamil அம்மா, எங்கள் கிளாஸ் மேம் எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. நல்லா இப்போ சொல்லிகிட்ருக்கேன்.
உங்களுக்கு Tamil ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
ஓ சரி, உங்களோட கவிதையை எங்களுக்காக சொல்றீங்களா? நாங்கள் ரசிக்கிறோம்.
சிரித்த முகம் சிந்த எல்லும் இளமை அழகில் வெளிச்சமதை கண்டிடாது வீட்டிற்குள் தனித்து இருந்தாள். நல்ல நல்ல பேரிருந்தும் நயவஞ்சக சமுதாயம் அஞ்சியவள் கெஞ்சினாலும் விட்டதில்லை. நயவஞ்சக சமுதாயம் அஞ்சியவள் கெஞ்சினாலும் விட்டதில்லை. வந்திருந்தால் விடியலாகி எழுச்சி மலர் விரிந்திருப்பாள், விந்தைபல புரிந்திருப்பாள். வந்திருந்தால் விடியலாகி எழுச்சி மலர் விரிந்திருப்பாள், விந்தைபல புரிந்திருப்பாள். சமத்துவம் வீதி எங்கும் சரிசமமில்லை வீட்டிற்குள்ளே. பேறு பெற்ற பெண்களினம் சமூகத்தில் ஏற்றம் பெற்ற போதிலுமே போற்றவில்லை வீட்டிலுள்ளோர் பொத்தி வைத்து வளர்ந்திடாது. போற்றவில்லை வீட்டிலுள்ளோர் பொத்தி வைத்து வளர்ந்திடாது. தடைகளை தகர்த்திட்டு இறங்கியே வந்திடு, இன்பமாய் வாழலாம் இங்கே.
கேட்டிங்களா இவங்களோட கவிதைகள்? பாரதியாரோட கவிதை வரிகள், வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்பதை விந்தை மனிதர் தலை குனிந்தார். அந்த கவிதையை ரொம்பவே அழுத்தமா இவங்களோட கவிதை வரிகள்ல நமக்காக படைச்சிருந்தாங்க. பெண்கள் யாருமே வீட்டுக்குள்ள இருக்காம வெளியில வந்து சுதந்திர பறவையா வந்து உங்களோட உரிமைகளை நீங்க தான் எதிர்த்து போராடி இந்த உலகத்துல முன்னேறணும். நிறைய துறைகளில் நீங்க முன்னேறி வரணும்னு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்க கவிதைகள் இன்னும் மேன்மேலும் இன்னும் நிறைய கவிதைகள் எழுதணும்னு எங்க தமிழர் வானொலி சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
கவிஞர்களோட கவிதைகளை நேரலையில சந்திச்சு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இன்னொரு கவிஞர் நமக்காக கவிதை படைக்க ரெடியா இருக்காங்க. வாங்க அந்த கவிதையும் கேட்கலாம். உங்க பேரு?
எம் பிரியா,
நீங்க எந்த டிபார்ட்மெண்ட்?
Tamil துறை.
ஓ, Tamil துறை தான். ஏன் உங்களுக்கு கவிதை எழுதணும்னு தோணுச்சு? ஏன் Tamil மேல அவ்வளோ ஆசையா?
சின்ன வயசுலேருந்து தமிழ்னா ரொம்ப பிடிக்கும்.
ஓ, அதனால கவிதை எழுதியிருக்கீங்களா? சரி, உங்க கவிதை எங்களுக்காக சொல்லுங்க.
காதல். யாரை நீ வெறுத்தாலும் உன்னை மட்டுமாவது நேசிக்க கற்றுக்கொள். ஏனெனில் இந்த உலகிலேயே மிக மிகச் சிறந்த காதல் உன்னை நீ நேசிப்பதுதான்.
வரிகளை கேட்டீங்களா? யாரை வெறுத்தா கூட உன்னை வெறுக்காத, உன்னை நீ நேசிக்க கத்துக்கோ, அப்பதான் உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்குன்னு அவங்களோட கவிதை வரிகளால நமக்கு அழகாக சொல்லியிருக்காங்க. மேலும் நீங்க இன்னும் நிறைய கவிதைகளை எழுதணும்னு எங்க தமிழர் வானொலி சார்பாக உங்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றிங்கக்கா.
புது கவிஞர்களின் கவிதைகளை நேரலையில கேட்டுக்கொண்டு வருகிறோம். இன்னொரு கவிஞர் நமக்காக ஒரு கவிதை படைக்க ரெடியா இருக்காங்க. வாங்க நம்ம அந்த கவிதையும் கேட்கலாம். உங்க பேரு?
நித்யா,
நீங்க எந்த டிபார்ட்மெண்ட்?
Tamil துறை.
ஓ, Tamil துறை தானா? Tamil துறையில இருந்துட்டு சரி, ஓகே. நீங்க ஏன் இந்த கவிதை எழுதணும்னு உங்களுக்கு தோணுச்சு? என்ன காரணம்?
ஏன்னா எனக்கு கவிதை வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து எழுத தோணுச்சு. வீட்டில் இருக்கப்பே வந்து சின்ன சின்ன கவிதை வந்து எழுதி வந்து பழகியிருக்கேன். அதனால்.
ஓ சரி, சூப்பர் சூப்பர். உங்க கவிதையை நீங்க சொல்றீங்களா? நாங்க கேட்குறோம்.
மக்களோடு போராடு, ஆணுக்கும் முறைக்கும்படி ஆர்த்தெழுந்து போராடு. பெண்ணின் பேரழகு அவள் வர்க்க உணர்வு என்பதை ஆணுக்கு புரியவை. போராடும் வர்க்கத்தோடு சேராமல் பெண்ணுக்கு மகிழ்வேது தடுப்பவன் தந்தையாய் கணவனாய் தம்பியாய் மகனாய் எந்த வடிவில் வந்தாலும் எதிர்த்து நில். வர்க்க உணர்வே வாழ்க்கை துணை என தெரிந்து கொள். இல்லறம் காக்கவே பெண் என்பது முதலாளித்துவ சுரண்டலின் தந்திரம். இணைந்து மக்களோடு போராடு பெண்ணே, நக்சல் பாரியே நல்லறம் நாடே எதிர்பார்க்குது உன்னிடம்.
எவ்வளவு அருமையான வரிகள் கேட்டீங்களா? பெண்கள் எப்படிலாம் வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வர்றதுக்கு கஷ்டப்படுறாங்க, அவங்க எவ்வளவு போராட்டத்துக்கு அப்புறம் வெளியில வராங்கன்றத அவங்க கவிதை வரிகளால அழகாக நமக்காக சொல்லியிருக்காங்க. நீங்க இன்னும் நிறைய கவிதைகள் எழுதணும்னு எங்க தமிழர் வானொலி சார்பாக உங்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
தமிழர் வானொலியிலிருந்து கன்னித்தமிழ் நிகழ்ச்சிக்காக இங்கு வந்திருந்து எங்கள் மாணவிகளினுடைய கவிதைகளை ஒலிபரப்புவதற்காக இங்கே வந்து எங்களை பெருமைப்படுத்தி இருக்கிற உங்கள் அனைவருக்கும் எங்கள் கல்லூரியின் சார்பாக நான் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாணவிகளினுடைய கவிதைகளை கேட்கிற போது எனக்கும் கவிதை சொல்லுகிற ஆசை வந்திருக்கிறது என்பதால் இரண்டொரு கவிதைகளை மட்டும் இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். பாரதிக்காக நான் எழுதிய ஒரு 5 வரி கவிதை. தலைப்பாகைக்குள் தலை மறைத்து Tamil ஒளி வழி தேமொழிதனில் தலைப்பாக்கள் தந்தவனே, இன்று தலைப்பாகி தலை நிமிர்பவனே பாரதியே என்று பாரதியினுடைய நினைவு நாளுக்காக நான் எழுதிய ஒரு சிறு கவிதை இது. ஒரு 35 வருடத்திற்கு முன்னால் நான் கல்லூரியிலே படிக்கிற போது நான் எழுதிய ஒரு கவிதை. இந்த கவிதை பரிசு பெற்ற கவிதை. அதிலே ஒரே ஒரு 2 வரி காதல் கவிதை எழுதச் சொல்லி ஒரு முறை போட்டி நடந்தது. அதிலே இப்படி எழுதினேன். பகலிலே தெருவிலே நடந்து வராதே, நிலவு எப்படி பகலில் நடக்கும் என்ற கேள்விகள் பிறக்கும். நான் எழுதிய இந்த ஒரு கவிதை இன்று என்னுடைய மனதிற்குள்ளே வந்து நிழலாடுகிறது. என்னுடைய மாணவிகளை நினைக்கிற போது நெஞ்சமெல்லாம் நன்றி உணர்வுதான் இருக்கிறது.
வணக்கம். எமது மெடோனா கல்லூரி விரகனூரில் அருகில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் ராமநாதபுரம் நெடுஞ்சாலையில் இது அமைந்துள்ளது. 20க்கு மேற்பட்ட கிராமங்கள் இதனை சுற்றி உள்ளன. ஏழை எளிய மக்களுக்காக, ஏழை எளிய பெண்களுக்காக, அவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக, அவர்களின் முன்னேற்றத்திற்காக, அவர்களின் வாழ்க்கை தரம் உயர்வதற்காக மதுரை புனித அமலோற்பவ மாதா சபையினரால் 2016ஆம் ஆண்டு இக்கல்லூரியானது தொடங்க பெற்றது. 2016 முதல் இன்றைய 2021ஆம் வருடம் வரைக்கும் ஏறக்குறைய 400க்கு அதிகமான மாணவிகள் இக்கல்லூரியில் பயின்றுள்ளனர். 2 வருட மாணவிகள் இக்கல்லூரியில் பயின்று வெளியேறிய பின் 5வது ஆண்டை இந்த கல்லூரியானது தொடங்கியுள்ளது. இக்கல்லூரியின் வளர்ச்சியில் நாங்கள் அதிகமாக கவனம் செலுத்துவது பெண்களின் முன்னேற்றமே. தற்பொழுது எங்கள் கல்லூரியில் 9 பாடப்பிரிவுகள் உள்ளன. 2 பாடப்பிரிவுகள் டிடிபி, டேலி என்ற ஜாப் ஓரியன்ட் கோர்ஸும் நடத்தப்படுகின்றன. 34 பேராசிரியர்களும் ஒரு முதல்வரும் 9 அலுவலக உதவியாளர்களும் இங்கு பணிபுரிகின்றனர். முழுக்க முழுக்க பெண்களுக்காகவே தொடங்க பெற்றது இந்த கல்லூரி.
இந்த விரகனூரை சுற்றியுள்ள எல்லா கிராமங்களிலிருந்தும் இங்கு கல்வி கற்க மாணவிகள் வருகின்றனர். இன்னும் அவர்களுடைய முன்னேற்றத்தில் நாங்கள் அதிக அக்கறை கொண்டு அவர்களுக்கு பல்வேறு விதமான எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸையும் நாங்கள் நடத்துகின்றோம். இக்கல்லூரி தொடங்கி 3ஆம் ஆண்டில் இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் ஒன்று நடத்தப்பெற்றது. அதாவது ஆப்பிரிக்கா, மலேசியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளிலிருந்தும் ஏராளமான கல்வியாளர்கள் இங்கு வந்து இந்த பன்னாட்டு கருத்தரங்கில் அவர்கள் பங்கேற்றுள்ளனர். இக்கல்வி நிறுவனமானது தொடர்ந்து பெண்களின் முன்னேற்றத்திற்கும் சிறப்பாக அவர்களது கல்வி வளர்ச்சிக்கும் சமுதாயத்தில் சிறந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கோடு பல வகையான பயிற்சிகளை அவர்களுக்கு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். கல்வியில் மட்டுமல்ல, பாடப்புற செயல்களிலும் அவர்களை நாங்கள் ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். வெளியில் உள்ள கிராமங்களுக்கு சென்று அக்கிராமங்களில் அவர்களுக்கு சமூக விழிப்புணர்வு கொடுப்பதில் எங்கள் மாணவிகளும் பேராசிரியர்களும் அதிகமாக உழைத்து கொண்டிருக்கின்றனர். மேலும் பல்வேறு விதமான திறமைகளை பயன்படுத்துவதற்கு, அவர்கள் வெளிக்கொணர்வதற்கு பல வகையான போட்டிகளும் அவர்களுக்கு நடத்தப்படுகின்றன. பெண்களின் ஆண்டை நாங்கள் சிறப்பாக ஒவ்வொரு வருடமும் நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்னும் இவ்வருடம் 8ஆம் தேதியும் பெண்களின் தினத்தை சிறப்பாக கொண்டாட நாங்கள் முயற்சியும் பலவிதமான ஏற்பாடுகளும் செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே முழுக்க முழுக்க பெண்களுடைய வளர்ச்சியில் இக்கல்லூரியானது மிகவும் பணி செய்து கொண்டிருக்கின்றது என்பதை நான் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழர் வானொலியில் மூலம் கன்னித்தமிழ் நிகழ்ச்சிக்கு எங்கள் கல்லூரிக்கு வந்து எங்கள் மாணவிகளின் கவிதைகளை அவர்கள் கேட்டு ஒலிபரப்ப இங்கு வந்துள்ளார்கள். எம் மாணவிகளில் பலர் கவிஞர்களாக உருவாவது கேட்டு எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இன்னும் பல்வேறு விதமான பல கவிஞர்கள் எங்கள் கல்லூரியில் உருவாவதற்கு இந்த கன்னித்தமிழ் நிகழ்ச்சியானது அவர்களுக்கு பெரும் துணை புரிகிறது என்பதில் நான் பெருமை அடைகிறேன். இந்த கன்னித்தமிழ் நிகழ்ச்சியானது இதன் மூலம் எங்கள் கல்லூரியில் இன்னும் பலவிதமான கவிஞர்கள் உருவாகவும் இதை கேட்கும் மாணவிகள் அதனை பயன்படுத்தவும் இந்த நிகழ்ச்சியானது பெரிதும் உதவுகிறது. தமிழர் வானொலி நிலையத்திற்கு எங்களது கல்லூரியின் சார்பாக எங்களது வணக்கத்தையும் நன்றியையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இதனுடைய ஒலிபரப்பும் இதனுடைய சேவையும் பரவுவதற்கு எங்களது ஆசிரியை நாங்கள் வழங்குகின்றோம்.
எங்கள் ஸ்டூடெண்ட் வந்து இப்படி வந்து எங்களுக்கு பண்ணுறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கேயாவது இப்படி வருவாங்களா வேலையில் சேர்ந்து ரொம்ப ஆசையாக இருப்போம். இந்த வருடம் வந்து நாங்கள் 5வது ஆண்டை எட்டி இருக்கிற ஆண்டில் திவ்யா வந்து கணக்கு பாடம் இங்கு வந்து படித்தார்கள். அவர்கள் இந்த வேலையில் சேர்ந்து எங்களது கல்லூரியை தேர்ந்தெடுத்து எம் மாணவிகளின் உற்சாகப்படுத்துவதற்காக அவர்கள் எடுத்த முயற்சிக்காக உண்மையிலே தமிழர் வானொலிக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். மேலும் இன்னும் பல தடவை இங்கு வந்து எம் மாணவிகளை உற்சாகப்படுத்தி உங்களது கன்னித்தமிழ் நிகழ்ச்சியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் எம் மாணவிகளை ஈடுபடுத்தி மாணவிகளையும் மற்ற ஆசிரியர் பெருமக்களையும் ஊக்குவிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் இந்த கல்லூரியானது 5 மட்டுமல்ல 25 50 ஆண்டுகளை எட்டி பிடிக்க இவர்களது ஊக்கமும் உற்சாகமும் நிறைய தேவையாக இருக்கின்றது. எங்களுடைய கல்லூரியை பற்றி இன்னும் பல பேரும் அறிய வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்குமாறும் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.